சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் ஸ்ரீலங்காவோட கேப்டன் பொறுப்புல இருந்து ஹசரங்கா வந்து ராஜினாமா வந்து பண்ணிட்டாருங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த T20 world கப்ல யாருமே எதிர்பாராத விதமா ஸ்ரீலங்கா ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து குரூப் ஸ்டேஜ்லேயே வந்து வெளியேறிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்ல வந்து இருக்காங்க. இப்போ இதனால வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் என்ன நிலைமையில வந்து இருக்காங்கன்னா, அடுத்து வந்து அவங்களோட டீமை வந்து ரீபில்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்கங்க. இப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கா அடுத்து இந்தியாவுக்கு எதிரான சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும் போது ஸ்ரீலங்காவோட கேப்டன் பொறுப்புல இருந்து ஹசரங்கா வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காருங்க. இப்போ இதை வந்து கேட்கும் போது தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சோகமாயி போச்சு. ஏன்னா இந்த T20 world கப்புக்கு கேப்டனா வரும்போது ஹசரங்கா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல விஷயங்களை தாண்டி தான் கேப்டன்சி பொறுப்பை வந்து ஏத்தாரு. ஏன்னா இவர் வந்து அம்பையர் கூட மல்லு கட்டினால T20 world கப்லேயே ஒரு 2-3 மேட்சஸ் வந்து ஸ்கிப் ஆகிற மாதிரி வந்துருந்துச்சு. இதனால ஒரு சில ராஜதந்திர வேலையெல்லாம் வந்து பண்ணி ஹசரங்கா வந்து என்ன பண்ணார்னா, ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சதுக்கு அப்புறமே கூட திரும்ப நான் டெஸ்ட் விளையாட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட வந்து அதுக்கப்புறம் T20 world கப்லலாம் வந்து கேப்டனாக பொறுப்பேற்றாரு. ஸோ அதனால T20 world கப்பில் ஹசரங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் T20 world கப்பில் ஸ்ரீலங்கா வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்கங்க. சரி, T20 world கப்பில் சரியாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலனா கூட இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் ஹசரங்கா நல்லா கேப்டன்சி பண்ணுவாருன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது தான் ஹசரங்கா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து கேப்டன் பொறுப்புல இருந்து விலகிறது தான் ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ரொம்பவே நல்லது, அதனால நான் வந்து என்னோட கேப்டன்சி பொறுப்பை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணியிருக்காரு. நான் இருந்தாலும் ஒரு பிளேயரா ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பங்களிப்பு வந்து கொடுப்பேன்னு சொல்லி இது மாதிரி ஹசரங்கா வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இது வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஹசரங்காவே T20 world கப்ல சொதப்புனதுக்கு அப்புறம் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த விஷயத்துல ஸ்ரீலங்கன் cricket வந்து கொஞ்சம் தலையிட்டு ஹசரங்கா வந்து கன்வின்ஸ் பண்ணி இன்னும் அவருக்கு ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி அடிக்கடி கேப்டன்ஸ் மாறிக்கிட்டே வந்திருக்காங்க. ஆசியா கப்ல வந்து ஷனாக்கா வந்து கேப்டனா வந்திருந்தாரு. ஆசியா கப்ல ஸ்ரீலங்கா வந்து சொதப்புனவுனே அடுத்து ODI world கப்ல வந்து குசால் மெண்டிஸ் கேப்டன் ஆனாரு. ஆனா குசால் மெண்டிஸை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ஆறதுக்கு முன்னாடி கூட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் பயங்கரமா சொதப்ப ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் அவர் தான் சொதப்புறான்னு சொல்லிட்டு T20யோட கேப்டனா ஹசரங்கா வந்து ஆக்குனாங்க. இப்போ இதுலயும் வந்து சொதப்பிட்டு இவரும் வந்து கேப்டன்சி பொறுப்புல இருந்து ராஜினாமா ஆயிட்டாருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல தாங்க ஹசரங்கா வந்து பெரிய தவறு பண்ணிட்டாரு. இதே ஒரு விஷயத்தை இவர் சேலஞ்சா எடுத்து, எப்ப போன T20 world கப்ல தான் சொதப்பிட்டோம், அடுத்த T20 world கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கண்டிப்பா கப்பை தட்டி தூக்குவோம்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டோட இனிமேல் வரப்போற மேட்சஸ்லாம் கேப்டன்சி பொறுப்பை எடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் எல்லாருமே வந்து பாராட்டியிருப்பாங்க.
ஆனால் அவர் என்னன்னா ஒரு T20 world கப்பில் டீம் வந்து சொதப்புனவுடனே நான் வந்து கேப்டன்சி பொறுப்புலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ராஜினாமா வந்து பண்ணிட்டாரு. இப்போ இதே மாதிரி நம்ம இந்தியன் கேப்டனான ரோஹித் சர்மா வந்து நினச்சிருந்தா நம்மளால இப்போ T20 cup அடிச்சிருக்க முடியுமா? ஏன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக 2 T20 world கப்பில் நம்ம பயங்கரமாக வந்து சொதப்பணும். ஆனால் இதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் எப்படியாவது ஒரு கப் அடிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போவேன்னு சொல்லி ரோஹித் சர்மா வந்து இந்த T20 world கப்பில் நமக்கு வந்து கப் அடிச்சு கொடுத்தாரு. அதனால கேப்டன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வி அடைஞ்சவுடனே அதுதான் வந்து வெற்றிக்கு முதல் படின்னு சொல்லி அடுத்தடுத்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. அதை விட்டுட்டு வந்து நாங்கள் வந்து கேப்டன்சி பொறுப்புல வந்து ராஜினாமா பண்ணிக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல பிளேயருக்கு வந்து அழகு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.